முருகா சரணம். திருச்சிற்றம்பலம். அத்தியாயம் ஐந்து. கர்ம விபாகம் ஓதல். நந்திகேஸ்வரர். இவ்வுலகத்தில் கேவலஸ்தவம் குணம் உள்ள மனிதன் துர்லபம். ரஜஸ்தமோ குணங்களோடு கூடியவர்களே சாமானியம். சாத்வீகன் புண்ணியசீலன் ஆனபடியால் மோட்சமடைகிறான். மற்றவர் கர்மங்களுக்கு ஏற்ப பிரம்மாவினால் போகங்களை அனுபவிக்க சிருஷ்டிக்கப்படுகிறார்கள். ஆங்காங்கு விதவிதமாக நகரங்கள் அதற்காகவே இருக்கின்றன. அவை யாவன? பிரம்மகத்தி செய்தவனுக்கு மகாரௌத்ரவாதி நகரங்களும், கழுதை, நாய், பன்றி, சண்டாளன் முதலிய ஜென்மங்களும், மதுபானம் பண்ணின பிராமணனுக்கு ரௌரவதத்தில் தீர்க்ககால வாசமும், பூச்சி புழு பக்ஷி முதலிய ஜென்மமும், பிராமணனுடைய திரவியத்தை திருடுகிறவனுக்கு பிரம்மரக்ஷ பிழைப்பும், எஃதத்தை திருடுகிறானோ அதுவற்ற மறுபிறப்பும், பராதார காமுகனுக்கு அசிபத்திரவனத்தில் வெகுகால பீடையும், பிறகு நபூஸ்கந்தத்துவமும், குருபத்தினி காமுகனுக்கு யமதூதர்கள் வசிக்கிற இரும்பு துண்டால் பீடையும், காலசிஸ்திர நகரத்தில் தீர்க்ககால வாசமும், விஷம் கொடுக்கவனுக்கு வெகுகோர நகரத்தில் வாசம், கோல் சொல்கிறவனுக்கு மகாகோர நகரம், தர்மவேஷிக்கு அவிசா நகரம், நம்பிக்கை துரோகிக்கு கராளம், மறவாய் பாவம் செய்பவனுக்கு சம்ஹார நகரம், பொய்யனுக்கு பயங்கரமான நகரம், திரவியாபாரிக்கு அசிகோரம், பரத்ரோகிக்கு வஜ்ர நகரம், மாமிசம் தின்ற பிராமணனுக்கு தரள நகரம், வேத திரவியம் அபகரித்தவனுக்கு தகனம், பிறருடைய வஸ்துக்களை அபகரித்தவனுக்கு கோரகோரம், மாத்ரு பிருத்து துரோகிக்கு திக்ஷணம், குழந்தையை கொன்றவனுக்கு சண்ட நகரம், ஸ்ரீஹத்திக்கு கூலம், ஜபதுக்ஷனுக்கு தபானம், குதிரையை கொன்றவனுக்கு மூச்சடைப்பு, பசுவை கொன்றவனுக்கு தாருணம் ஆகிய இடங்களில் யமசேவகர்கள் சகல பாவிகளையும் கயிர்களால் கட்டி, தண்டங்களால் இடித்து, சூலங்களால் குத்தி, கழுகு முதலியவற்றால் கொத்தவிட்டு, சர்ப்பங்களால் தீண்டுவித்து, நாய்களாலும் புலி சிங்கம் பிடித்து, பாவிகளின் சரீரங்களை கிழித்து, கத்தியால் வெட்டி, ஆயுதங்களால் தோண்டி, சவுக்கால் அடித்து, ஊசிகளால் குத்தி, எண்ணெயில் நெருப்பால் வாட்டி, வெகு பாரங்களை சுமக்க பீடிக்கிறார்கள். பிரம்மகத்தி செய்தவன் க்ஷயரோகியாகவும், சுராபானம் செய்தவன் புழுத்த பல்லுடையவனாகவும், ஸ்வர்ணசோரன் புழுத்த நகங்களை உடையவனாகவும், குருதார காமுகன் சர்மயோகியாகவும், குருத்ரோகி வலிப்புடையவனாகவும், வேஷதுஷகன் சண்டாளனாகவும், தப்பு சாட்சி சொன்னவன் கண் துரோகியாகவும், எல்லோருக்கும் முன் சாப்பிட்டவன் ஜீர்ண சக்தி குன்றியவனாகவும், திருட்டுத்தனமாய் வித்தை கற்றவன் ஊமையாகவும், புஸ்தக திருடன் குருடனாகவும், பரதரா நிரந்தனன் நொண்டியாகவும், பரதுக்ஷன் செவிடனாகவும், ஆசாரமற்றவன் பண்டியாகவும், திருட்டு திருடன் நாய் நோயுற்றவனாகவும், அதிதியை ஆராதிக்காதவன் கன்னங்களில் வலியுடையவனாகவும், அகால ஸ்திரீரதன் மோக ரோகியாகவும், அபக்ஷை தின்றவன் நாற்ற வாய் உள்ளவனாகவும், மரியாதை மீறினவன் தக்ஷனா தசானாகவும், குளந்தோட்டங்களை கெடுத்தவன் கழுதையாகவும், வாக்கு குத்தம் செய்ததை கெடாதவன் அல்பாயுள் உடையவனாகவும், குரு குரூரமாய் பேசினவன் நாயாகவும், விஷ்ணு துரோகி ஓந்தியாகவும், சிவத்ரோகி எலியாகவும் பிறக்கின்றார்கள். இவ்விதமாக ப பல பாவங்களை பண்ணின ஆராய்ந்து பிராச்சித்தம் செய்து கொள்ள வேண்டும். அஸ்திகர் யாவரும் அருணாச்சல சேத்திரத்தில் பிராய்ச்சித்தம் செய்து கொள்ள வேண்டும். மார்க்கண்டேயர் இவ்விதமாய் பாவிகளின் அநேக கஷ்டங்களையும் நகரங்களையும் கேட்டு நந்திகேசரின் பாதங்களை மீண்டும் சேவித்து இப்பாவங்களுக்கு சாந்திகளை வினவினார். அத்தியாயம் ஆறு. பாவம் நீங்க பிராய்ச்சித்தங்கூறுதல். நந்திகேஸ்வரர், மகாபாதங்களுக்கு சாந்திகளை விஸ்தாரமாய் சொல்கிறேன், அவற்றை நீ சிரந்தையுடன் கேட்பாயாக. பிரம்மகத்தி செய்தவன் சோனாத்ரிக்கு வந்து கட்க தீர்த்தத்தில் மூழ்கி விபூதி ருத்ராட்சங்கள் பூண்டு பஞ்சாட்சரம் ஜபித்து உபவாசத்துடன் சிரத்தையோடு பரமேஸ்வரனை பூஜித்து ஒரு வருஷ காலம் பிக்ஷை எடுத்துண்டு பிரம்மாராதனை செய்து இந்திரிய நிகிரகத்துடன் இருந்து ஈஸ்வரனை விசேஷமாய் பக்தியுடன் ஆராதித்தால் பிரம்மகத்தி தோஷம் நீங்கி பிரம்மலோகத்தை அடைவான். மதுபானம் செய்தவனும் மேற் சொன்னபடி ஒரு வருஷம் அருணையில் இருந்து மகேஸ்வரனை பூஜித்து சரத்ருத்ர பராயணத்துடன் பாலபிஷேகம் செய்தால் சுராபான தோஷத்தினின்று விடுபடுவான். பொன்னை திருடியவன் அருணையில் ஹரனை புல்வத்தால் அர்ச்சித்து பிராமணர்களை ஆராதித்தால் பாவத்தினின்று விடுபடுவான். குருபத்ரி காமுகன் அருணையில் முன் சொன்னபடி நியாயமாய் இருந்து கிருத்திகையில் ஆயிரம் விளக்கேற்றி மூன்று மாதம் ஈசனை ஆராதித்து ஒரு யோக்கியனான பிராமணனுக்கு அலங்கரிக்கப்பட்ட கன்னிகை தானம் செய்து சடாட்சர ஜபம் செய்தால் பாவத்தினின்று விடுபடுவான். மேலும் தன் முக்தி பரிந்தெய்யம் சிவலோகத்தில் இருப்பான். பரஸ்ரீரதன் இவ்விடத்தில் இந்திரிய நிகிரகத்துடன் இருந்து ஒரு மாதம் அருணேஸ்வரனை நல்ல புஷ்பங்களால் அர்ச்சித்து தன்னால் இயன்ற அளவு மகேஸ்வரனுக்கு பொருளை சமர்ப்பித்தால் பாவத்தினின்று விளங்குவான். விஷங்கொடுத்தவன் முன்போல் அருணையில் விரதத்துடன் இருந்து ஈசனுக்கு பால் சமர்ப்பித்தால் பாவத்தினின்றும் நீங்குவான். கோள் சொன்னவன் அருணையில் நியமத்துடன் இருந்து பிராமண முக்கியர்களுக்கு அத்தியானம் பண்ணுவித்தால் பாவம் நீங்கும். நெருப்பிட்டவன் அருணையில் நியாயமாய் மூன்று மாதம் இருந்து சிவபக்தனுக்கு வீடு கட்டி கொடுக்க வேண்டும். தர்ம நிந்தனை செய்தவன் இங்கே ஒரு வருஷம் இருந்து இயன்ற அளவு சத்திரங்கட்டி அன்னதானம் செய்ய வேண்டும். பித்ருதுரோகி ஒரு மாதம் இருந்து ஈசனுக்கும் பிராமணர்களுக்கும் ஆயிரக்கணக்கான கோதானம் பண்ணி கிரகண காலங்களில் வெகு பிராமணர்களுக்கு அன்னமளித்து கருணர விஷேத்திரம் செய்ய வேண்டும்.
ஸ்திரீ சிசுக்களை கொண்டவன் அருணையில் வயோதீப காலங்களில் பிராமணர்களுக்கு எள்ளுதானம் செய்து நியாயமாய் ஈஸ்வர சோஸ்திர பாடங்களை ஜபிக்க வேண்டும். பிறருக்கு மறைவாய் பாவம் செய்தவன் இச்சேத்திரத்தில் புலன்களை அடக்கி வாழட்டும். பிறருக்கு தெரியாமல் அவன் தானங்கள் செய்து பாவங்களிலிருந்து விடுபடுவான். பொய் சொன்னவன் இவ்வருணாச்சல சேத்திரத்தில் ஆறு மாத காலம் வசித்து தவம் புரியட்டும். இங்கிருந்து அருணாச்சலனை தோத்திரம் செய்வதால் அவன் பாவங்களிலிருந்து விடுபடுகிறான். கிணறு குளங்களை கெடுத்தவன் இங்கே கிணறுகளை வெட்டட்டும். நிலங்களை அபகரித்தவன் இங்கே அருணேசனுக்கு நிலங்களை விடட்டும். தோட்டங்களை கெடுத்தவன் இவருக்கு உத்தியான வனங்களை உண்டாக்கட்டும். வீட்டை அபகரித்தவன் ஈசனுக்கு மண்டபம் முதலியவை கட்டட்டும். பரத்ரோகி அருணேசனுக்கு தனம் சமர்ப்பித்து பிரதி உண்டாக்கினால் பாவம் நீங்கும். சந்தேகமின்றி மேல் உலகங்களை அடைவான். மாமிசம் உண்டவன் மூன்று பட்சம் இங்கிருந்து அருணேசனை தன் சமர்ப்பணங்களால் பிரதி பண்ணி மூன்று தரம் சோனாச்சலநாதா என்று உரக்க கூவ வேண்டும். முமுஷுக்கள் அருணையில் வசித்து ஈசனை பூஜித்து அருணேச்சர மந்திரத்தை ஜபித்து தம்மால் இயன்ற அளவு காலால் நடந்து கிரிப்பிரதட்சணம் செய்தால் சுபம் உண்டு. தும்மினாலும் தடுக்கினாலும் விழுந்தாலும் தப்பு செய்தாலும் தீய சொப்பனங்கண்டாலும் அதிக சந்தோஷ வேளையில் அருள்ளவர்கள் அருணாச்சலா என்பார்கள். பிரஷ்டனும் சிவத்ரோகியும் கூட அருணையில் மூன்று நாள் வசித்த மாத்திரத்தில் சுத்தமாகிறான். இது பூமியின் சிவலோகம். வேத சிரஸ் மேற்கொண்ட உருவம் அருணகிரி என்பது தட்சிண கைலாயம். மற்ற இடங்களில் தபசினால் சித்தி, இங்கு நினைத்த மாத்திரத்தில் சித்தி. இந்த வித்தியாசத்தை அறிந்து கொள். கங்கை, பிராகை, காசி, சேது, புஷ்பகரம் ஆகிய இடங்களைக் காட்டிலும் இவ்விடத்தில் கர்மபலம் அதிகம் உண்டு. ஆகையால் அஜ்விஷ்டோமடம், வஜபேயம், வைராஜம், சர்வதோகமும், ராஜஸ்யம், அஸ்வமேதம் யாவும் அருணையில் செய்ய வேண்டும். அருணையில் ஒரு நாள் உபவாசம் நூறு சந்திராயனம் அல்லது அநேக ஸ்தாபனத்திற்கு சமம். இங்கே மகாதனங்களுக்கு பதினாறு பங்கு பலன் அதிகம். கல்ப ரீதியான கர்மம் இங்கு இரு பங்கு பலன் தருவதாம். நந்திகேஸ்வரர் இப்படி செல்ல கேட்ட முனி நாயகர் வந்தித்து தின ருது முதலியவைகளில் சமர்ப்பிக்க வேண்டிய திரவியங்களை பற்றி கேட்டார். அத்தியாயம் ஏழு. காமிய கர்மம் உரைத்தல். ஞாயிற்றுக்கிழமைகளில் அருணேசனை சிவந்த புஷ்பங்களால் அர்ச்சித்தால் அவனுக்கு சகல சம்பத்தும் ஏகாபத்தியமும் உண்டு. திங்கள்களில் கஸ்தூரி பச்சை பூவினால் அர்ச்சித்தவனுக்கு சத்திய லோக பிராப்தி.
வியாழலின் வெண்தாமரை பூவினால் அர்ச்சிக்க அவனுக்கு ஜனலோக பிராப்தி. வெள்ளிக்கிழமைகளில் சண்பக மல்லிப்பூவால் அர்ச்சிக்க தவலோக பிராப்தி. சனியில் ஜாதி புஷ்பங்களால் பூஜிக்க பாபிகள் கூட யமலோகத்தினின்றும் விடுபடுவர். பிரதமையில் பாயாசம் சமர்ப்பித்தால் தனதானியம் உண்டாம். துவிதையில் ததியோடம் சமர்ப்பித்தால் பாக்யவானும் சிருஷ்டே சோமவானும் ஆவான். திருதையில் வடை நைவேத்தியம் ரோகம் இன்றி சரீர ஆரோக்கியம் உண்டாம். சதுர்த்தியில் நிரம்ப தானியம் மனோரத சித்தி. பஞ்சமியில் வெண்பொங்கல் அழிவற்ற வைபவம். சஷ்டியில் சர்க்கரை பொங்கல் புத்திர ஸ்தம்பத்து. சப்தமியில் எள்ளு தானம் சமர்ப்பித்தால் ஏழைப்பட்டவன் கூட அயத்தமாய் கடன்களில் என்று நீங்குவான். அஷ்டமியில் ராஜசாலி சென்னல் அன்னம் ராஜசேவை இல்லாமலேயே ராஜவசீகரணம். நவமியில் கோதும அன்னம் சுயோனோக நிவர்த்தி. தசமியில் கதம்ப சகல லோகத்திலும் சதாகாலத்தில் பிரதிவிருத்தி. ஏகாதசியில் அவள் எங்கும் பயமில்லை. துவாதசியில் அன்னம் பருப்பு நிவேதத்தால் மனோரத சித்தி. திரியோதசியில் சத்துமாவு நிர்வியாகுலமும் சாந்த சித்தமும். சதுர்த்தியில் பற்பல பழங்கள் மூடனுக்கு பாட்டித்த சித்தி. பௌர்ணமியில் பலாப்பழம் கண்ரோக நிவர்த்தி. அமாவாசையில் கந்த மூலங்கள் பிருது திருப்திகரம். அஸ்வினியில் பக்தியுடன் வஸ்திரம். பரணியில் ஆபரணங்களும் கிருத்திகையில் தீபங்களும் ரோகிணியில் வெள்ளியும் மிருகசீர்ஷத்தில் சந்தனமும் ஆருத்ரையில் ஹரிசந்தனமும் புனர்பூசத்தில் புனுகும் பூசத்தில் பச்சை கற்பூரமும் ஆயில்யத்தில் குங்குமப்பூவும் மகத்தில் கங்கா ஜலமும் பூரத்தில் தாம்பூலமும் உத்திரத்தில் சுபாவமும் ஹஸ்தத்தில் அகருவும் சித்திரையில் வாசனை சந்தனமும் சுவாதிரையில் வாசனை உள்ள விருத்த புஷ்பமும் விசாகத்தில் சாமரமும் அனுஷத்தில் வெண்குடையும் கேட்டையில் பசுக்களும் மூலத்தில் முத்து சரங்களும் பூராடத்தில் கிரீடமும் உத்திராடத்தில் ரத்தினங்களும் சிவாரத்தில் பீடமும் அவிட்டத்தில் ஸ்வர்ணமும் சதயத்தில் வஸ்திரமும் பூராடா புரட்டாதியில் பல போகங்களும் உத்திரட்டாதியில் குதிரைகளும் ரேவதியில் தங்கத்தேரும் சமர்ப்பிக்க வேண்டும். முதலில் அருணாச்சலேஸ்வரருக்கு மகாபூஜை செய்து பிறகு இவற்றை சமர்ப்பிக்க வேண்டும். மேஷாதி ராசிகள் இருகாலமும் பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்து பஞ்சாட்சரத்தால் முறையே ஜவ்வந்தி, மருதோன்றி, நொச்சில், கதம்பம், வெப்பாலை, பாதிரி, மல்லிகை, தாமரை, தவணம், நந்தியாவெட்டை, அள்ளி தாமரைகளால் அர்ச்சனை செய்ய வேண்டும். உத்திரயான தக்ஷியான புண்ணிய காலங்களில் பஞ்சகாவியம் ஷடாட்சரத்தோடும் பாலபிஷேகம் பிரணவத்தோடும் செய்ய வேண்டும். பிறகு காலையில் ருத்ர துளசியாலும் மத்தியத்தில் மலாகத்தாலும் சாயங்காலத்தில் மல்லிகையாலும் அலங்காரம் செய்தல் உத்தமம். அர்த்தயோகத்தில் சருத்ர மந்திரத்துடன் ஆயிரங்கலச சுத்த ஜலாபிஷேகம் செய்ய வேண்டும்.
மூஷிகள் சிவராத்திரியில் ஜாக்கிரதையாயிருந்து மூன்று தள புல்வத்தாலும் தாமரைகளாலும் மேளதாளங்களோடு நிருத்திய கீதங்களோடும் அருணேசனை ஆதரிக்க வேண்டும். புஷ்ய மாதத்தில் அக்னேய உஸ்தவம் நடத்தி வியாக்கிருதியை ஜபித்து அன்ன வயங்களோடு நிவேதனம். வைசாகத்தில் சிவகாம ரீதியாய் தமோற்சவமும் மார்கழியில் சாமகாமத்தால் திருப்பள்ளி எழுச்சியும் பக்தியுடன் மகா பூஜையும் செய்ய வேண்டும். சனி பிரதோஷ காலங்களிலும் ஆருத்ரை வயாதீபம் பர்வகாலம் திங்கள் ஞாயிற்றுக்கிழமைகளில் ஆகம ரீதியாய் ஆராதிக்கவும். தீட்சை உபயன விஷாக புத்ரோஷவதங்களிலும் புத்திமான் அருணாச்சலனையே ஆதரிக்க வேண்டும். ஒருவன் தன் பிறந்த நட்சத்திரமென்றும் மிகு பொருள் ஈட்டின நாளும் ஆபத்துற்ற நேரத்திலும் பயம் அடைந்த சமயத்திலும் புதுமனை புகு காலங்களிலும் அருணாச்சலனை ஆராதிக்க வேண்டும். விரதங்களில் பந்தனங்களில் புதிய ஐஸ்வர்ய பிராப்தி காலங்களில் சத்ருவை எதிர்த்து செல்லும் போது அருணாச்சலேஸ்வரம் செய்யவும். வெகு தூரத்தில் இருந்தால் அருணனை சமரிக்கவும், சமீபத்தில் இருந்தால் தர்சிக்கவும், சேத்திரத்திலேயே இருந்தால் முக்கால ஈசனை பூஜிக்கவும். குழந்தாய், மேலும் என்ன வேண்டும்? ஸ்வர்க்க மோட்ச பிராப்தி சதாதனம் அருணைக்கு சமானம் ஒன்றுமில்லை. அருணையில் சமரத்தால் மனதும் கேள்வியால் காதும் பார்வையால் கண்களுக்கும் உச்சரிப்பால் நாக்கும் புனிதமாகின்றன. அருணையில் பிறந்தவர்கள் ஜீவகாலத்தில் போகங்கள் யாவும் அனுபவித்து மராந்த மோட்சம் அடைகிறார்கள். மற்ற இடத்தில் மரித்தவர்கள் கூட இவ்விடத்தில் சிராத்தரம் செய்து மோட்சம் அடைகிறார்கள். அருணை அயோத்தியா, மதுரை, மாயா, காஞ்சி, காசி, அவந்திகை, துவாரகையை காட்டிலும் மேலானது. இவ்வாறு உரைத்த நந்திகேஸ்வரரை பார்த்து, இதன் மகாத்மியத்தை சொல்லும்படி வேண்டுகிறேன், கிருபையுடன் எனக்கு சொல்ல வேண்டும் என்று மார்க்கண்டேயர் கேட்க, நந்திகேஸ்வரர், மார்க்கண்டேயா, அருணாச்சல மகாத்மியத்தை வினவி என் பேரில் பெரிய பாரத்தை சுமத்துகிறாய். இருந்தாலும் சரி, நீ புத்திமானானபடியால் உன் மனது இதில் உற்சாகமடைகிறது. மேலும் அருணா சரீரத்தை அறியாத மனிதன் மிருகமே ஆவான். தெரிந்தாலும் கூட பூரணமாய் சொல்வதெப்படி? சம்புவின் மகாத்தியமான சோணாச்சல கதையை மிக பாக்கியகரம். மிக மேதாவியான போதிலும் கூட அதி ஆச்சரியத்துடன் கூடிய இக்கதையை கேட்டு அதை முழுவதும் ஞாபகம் வைத்துக் கொள்வதெப்படி? காமாரியின் சரீரத்தை இப்போது நினைத்து பார். பாரமரு அனுபவத்தால் என் மனது ஆனந்த நடனமாடுகிறது. அதி அற்புதமான சிவசரிதம் என் மனதை அபகரிக்க என் புத்தியோ அதை சம்பூர்ணமாய் சொல்ல முடியவில்லை இல்லையே. இருந்த போதிலும் புண்ணியகரமான சோனாத்திர மகிமையை ஏதோ சொல்கிறேன், அதை நீ கேள்.
ஆதிகாலத்தில் தேவர்கள் ஆரம்ப காலத்தில் நிர்விகரனான மகேஸ்வரன் சுயேச்சையால் பிரபஞ்சத்தை சிருஷ்டிக்க எண்ணினார். அப்படி விசுவாச சிருஷ்டியை விரும்பின ஈஸ்வரன் விசுவத்தை உண்டாக்கி பாதுகாப்பாக பிரம்மாவையும் விஷ்ணுவையும் கற்பித்தார். முக்கண்ணன் தனது வலப்பக்கத்திலிருந்து பிரம்மாவையும் இடப்பக்கத்திலிருந்து விஷ்ணுவையும் சிருஷ்டித்து பிரம்மாவை ராஜோகுண பிரதானனாகவும் விஷ்ணுவை சத்குண சத்வகுண பிரதானனாகவும் ஆக்கி அவர்களை முறையே சிருஷ்டி பரிபாலனான தொழில்களில் நியமித்தார். அதன்மேல் பிரம்மா மானசீக புத்திரர்களாக மரியாசிதி பத்து உத்தமர்களையும் தனது பெருவிரல்களிலிருந்து தக்ஷ பிரஜாபதியையும் சிருஷ்டித்து அவர்களை சிருஷ்டி கர்மாவை விரக்தி பண்ண செய்தார். மேலும் அவர் தானே முகத்தினின்று பிரமணர்களையும் இரு தோள்களிலிருந்து சத்திரியர்களையும் இரு துடைகளிலிருந்து வைசியர்களையும் பாதங்களிலிருந்து சுத்திரர்களையும் சிருஷ்டித்தார். மரிஷியின் புத்திரரான கச்சையப்பரிடமிருந்து சுரர், அசுரர், மருதகணங்கள், கழுகுகள், கந்தர்வர்கள், அப்சரிஷிகள் உண்டானார்கள். மனுவின் சந்ததிதான் மனிதர்கள். அத்ரிக்கு பிரம்மண சத்திரிய இரு குல ரிஷிகளும் பிறந்தார்கள். புலக புலஸ்தியர்களுக்கு யக்ஷ ரக்ஷர்களும், அங்கரஸ் முனிக்கு உகந்திய பிரம்மஸ்திபதிகளும், பிருகுவுக்கு அக்னியும் பிறந்தார்கள். மேலும் பிருகு புத்திரர்களான சிவாதியான ரிஷிகளும் வசிஷ்ட மகரிஷிகளும் பிறந்து அவர்களது சந்ததி இந்த லோகத்தில் இன்றைக்கும் விருத்தி அடைந்திருக்கிறது. இவ்வாறு பிரம்மனால் சந்ததி உலகம் நிறைந்ததால் இந்த வைபவத்தால் பிரம்மா சில காலங்களுக்கு பிறகு ஈஸ்வரனை மறந்துவிட்டான். விஷ்ணுவும் பிறகு புத்திரியான கமலாதேவியை திருமணம் புரிந்தார். அவர் மஸ்தியாதியாகிய அவதாரங்களை ஜகத்தில் எடுத்து தனக்கும் மூலமாம் ஈஸ்வரனை மறந்தார். பிரம்மாவும் விஷ்ணுவும் இவ்விதம் தங்கள் சுதந்திரங்களாக நினைத்து மிக கர்வமடைந்து தங்களுக்கு மிஞ்சினவர்கள் எவரும் இல்லை என்று மதம் கொண்டார்கள். நீங்களும் தொடர்ந்து தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் Thirupugazh adimai சேனலுடன். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா ஆறுமுகா அரூரா தியாகேஷா. தன் கடன் அடியேனை தாங்குதல், என் கடன் பணி செய்து கிடப்பதே. திருச்சிற்றம்பலம்.